தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, PGTRB ஆசிரியர் தேர்வாணையம் நடத்துகின்ற PGTRB zoology கடந்த சில வீடியோக்களில் PGTRBனுடைய ஜுவாலஜி பாடம் உள்ளடக்கிய முதல் யூனிட்டை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக யூனிட் இரண்டாவது யூனிட்டினுடைய தொடர்ச்சியான வீடியோ தொகுப்பு தான் இந்த யூனிட் 2ல் வந்து உயிர் வேதியியல், அணுவின் அமைப்பு மற்றும் அணுவின் உயிர் வேதியியல் பொருட்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு அமைப்பு, இவன் மாற்றியம், ஆக்சினேற்றம், ஒடுக்கம், நீரின் தன்மைகள், ஆற்றல் மாற்றங்கள், கார்போஹைட்ரேட் வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் புரதத்தினுடைய வளர்ச்சிதை மாற்றம், அதை கார்போஹைட்ரேட்டுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை தொடர்ந்து தான் இப்போ புரதத்தை பற்றி நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். புரத வளர்ச்சிதை மாற்றம். அப்போ ஏற்கனவே நாம் சாப்பிட்ற உணவுகளில, குறிப்பாக உயிர் மூலக்கூறுகளில முக்கியமான உயிர் மூலக்கூறு ஒன்று தான் நம்முடைய வளர்ச்சியை தீர்மானிக்கிற முக்கியமான ஒரு உணவு மூலக்கூறு, உயிர் மூலக்கூறு தான் புரதம். அப்போ நம்ம சாப்பிட்ற எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் அதில் கார்போஹைட்ரேட், அந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்முடைய உணவு செரிக்கப்பட்டு நம்மளுக்கு குளுக்கோஸாக மாற்றமடையும். அவ்வண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புரதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமினோ அமிலங்களாக மாற்றமடையும். அப்போ அந்த புரதம் நம்முடைய வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. இவன் வந்து நாம் எடுத்துக்கிற உணவுகளில வளர்ச்சியை தீர்மானிக்கிற உணவுப் பொருள் எது என்றால் புரதம். அப்போ அந்த புரதம் வந்து பார்த்தீங்கன்னா புரதத்துடைய வளர்ச்சிதை மாற்றம் எவ்வாறு நடைபெறுகிறது என்ற தலைப்பை உள்ளடக்கிய ஒரு வீடியோ தொகுப்பு தான் இந்த வீடியோ தொகுப்பு. இரண்டாவது யூனிட், அதாவது யூனிட் 2 உயிர் வேதியியல் பயோ மாலிகுல்ஸ் என்ற பாடத்துல புரத வளர்ச்சி மாற்றத்தை தான் பார்க்க போறோம். அப்ப நம்ம உணவு எடுத்துக்கொள்ளப்படும் பல்வேறு புரதங்கள் உணவு பாதையில புரத சிதைவு நொதிகளால், அதாவது புரத சிதைவு நொதிகள் என்பது புரோட்டோலிட்டிக் நொதிகள் என்று சொல்றாங்க. புரோட்டோலிட்டிக் நொதிகள், அந்த புரத சிதைவு நொதிகளால் என்னவா மாறுதுன்னா அமினோ அமிலங்களாக சிதைக்கப்படுகின்றன. அப்ப நாம் எடுத்துக்கிற உணவுகள் உணவு பாதையில புரத சிதைவு நொதிகளால் அமினோ அமிலங்களாக சிதைக்கப்படுகிறது. அந்த அமினோ அமிலங்கள் தான் பில்டிங் பிளாக்னு சொல்லுவாங்க. நம்முடைய உயிர் கட்டமைப்பில் முக்கியமான ஒரு உணவுப் பொருள் எதுனா அமினோ அமிலங்கள். அப்போ அமினோ அமிலங்களை நாம் நேரடியாக எடுத்துக்கல, உணவு மூலமாக எடுக்கிறோம், அது புரத வழியில் எடுத்துக்கிறோம். அப்போ அந்த புரத சிதைவு நொதிகள் தான் அந்த புரோட்டோலிட்டிக் நொதிகள் புரதங்களை அமினோ அமிலங்களாக, அதாவது அமினோ ஆசிடாக சிதைக்கப்படுகின்றன.
இவ் அமினோ அமிலங்கள் இரத்த ஓட்டத்தால் இழக்கப்பட்டு உடலின் பல்வேறு பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. அப்போ நம்ம எடுத்துக்கிற உணவுகளில் அந்த புரதச்சத்தானது இரத்த ஓட்டத்தால் இழக்கப்பட்டு உடலின் பல்வேறு பாகங்களுக்கு கடத்தப்படுகிறது. அப்ப மனித இரத்தத்தில் காணப்படும் அமினோ அமிலத்தின் அளவு எவ்வளவுன்னா 25லிருந்து 35 மில்லிகிராமாக வைக்கப்படுகிறது. அப்ப இதற்கான அமினோ அமிலங்கள் உணவு பாதையில் உட்கிரிக்கப்படுவதாலும், அப்ப நம்முடைய திசு இருக்கு இல்லையா, குறிப்பாக நம்முடைய உடம்பு செல்களின் அடிப்படை அலகு, உயிரினங்களின் அடிப்படை அலகு செல், செல்லெல்லாம் சேர்ந்துதான் திசு, திசுலாம் சேர்ந்ததான் உறுப்பு, உறுப்பெல்லாம் சேர்ந்ததான் உறுப்பு மண்டலம், அப்புறம் தான் மனித உடல். அப்போ இந்த உட்கிரிக்கப்படுவதாலும் திசு புரத சிதைவாலும் கிடைக்கின்றன. அப்ப அமினோ அமிலங்கள் உணவு பாதையில உட்கிரிக்கப்பட்டு அது திசு புரத சிதைவால நம்மளுக்கு உடல்ல வந்து அமினோ அமிலங்களாக கிடைக்கின்றன. இந்த அமினோ அமிலங்களில் புரதாக்கம், அப்போ புரோட்டீனேஸ் எப்படி நடக்குது, இரண்டாவது ஹார்மோன்கள், மூன்றாவது நொதிகள், நான்காவது பால் புரதம், ஐந்தாவது கிளைக்கோஜன்கள் ஆகியவற்றின் உற்பத்தியாகும். குறிப்பாக டிஎன்ஏ உள்ள இருக்கிற பியூரின், பிரமிடின் போன்ற மூலங்களின் ஆக்கத்திற்கும் பயன்படுகின்றன. அப்ப இந்த புரத சிதைவு தான் குறிப்பாக அமினோ அமிலங்கள் உணவு பாதையில் உட்கிரிக்கப்படுவதாலும் திசு புரத ஆக்கத்தாலும் ஹார்மோன்கள், இவன் நொதிகள், பால் புரதம், கிளைக்கோஜன் ஆகியவற்றின் உற்பத்தி தான் இந்த திசு புரத உற்பத்தி. அது குறிப்பாக பியூரின், பிரமிடின் போன்ற மூலங்களின் ஆக்கத்திற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. அப்ப எஞ்சிய அமினோ அமிலங்கள் உடலில் தேக்கி வைத்துக் கொள்ள இயலாது. அப்போ ஏற்கனவே உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியூரின், பிரமிடின் போன்ற மூலங்களின் ஆக்கத்திற்கு பயன்படுது. குறிப்பாக இந்த DNA deoxy ribo nucleic acid, RNA ribo nucleic acid, அதில் பியூரின் பேஸ், பிரமிடின் பேஸ் எல்லாம் நம்ம படிப்போம் இல்லையா. அதில் குறிப்பாக டபுள் ஹெலிக்ஸ், ஏன் இரட்டை சுழல் மாதிரி டிஎன்ஏல நம்ம பார்க்கும்போது அதை பியூரின் பேஸ் சொல்லுவாங்க, பிரமிடின் பேஸ். பியூரின்ல தான் அடினைன், குவானைன், ஈவன் வந்து பிரமிடின் வந்து சைட்டோசின், தைமின் எல்லாம் படிப்போம். அப்ப அந்த பியூரின், பிரமிடின் போன்ற மூலங்களின் ஆக்கத்திற்கும் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப எஞ்சிய அமினோ அமிலங்கள், மீதி இருக்கிற அமினோ அமிலங்கள் உடலில் தேக்கி வைத்துக் கொள்ள இயலாது. ஆகையால் நைட்ரசன் கழிவு பொருட்களாக வெளியேற்றப்படுகின்றன. அப்ப நாம் எந்த உணவுப் பொருட்களாக எடுத்தாலும் குறிப்பாக புரத பொறுத்தவரையும் புரதம் வந்து நம்மளுக்கு அமினோ அமிலங்களாக உட்கிரிக்கப்படுகிறது. அப்ப அந்த அமினோ அமிலங்கள், தேவையான அமினோ அமிலங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு உட்கிரிக்கப்பட்டு தேவையில்லாத எஞ்சிய அமினோ அமிலங்கள் உடலில் தேக்கி வைத்துக் கொள்ள இயலாத என்ற காரணத்தினால நம்ம அதை நைட்ரசன் கழிவு பொருட்களாக யூரின்ல வெளியேற்றுறாங்க. அப்ப அந்த வெளியேற்றப்படும் அமினோ அமிலங்கள் நைட்ரசன் பகுதி யூரியாக மாற்றப்பட்டு அதுதான் நம்ம சிறுநீராக வெளியேற்றப்படுகிறது.
அப்போ இதிலிருந்து தான் உற்பத்தி ஆகும் அமோனியா, யூரியா. அந்த யூரியா ஆக்கத்திற்கும் அமினோ அமிலங்கள், ஈவன் பியூரின், பிரமிடின் போன்ற மூலங்களின் ஆக்கத்திற்கும் பயன்படுகின்றன. குறிப்பா வந்து குளுட்டோமைன் அந்த பாதையில நேரடி கழிவு நீக்கத்திலையும் பயன்படுகின்றன. அப்போ எடுத்துக்கிற உணவுல புரதம் வந்து அமினோ அமிலங்களாக சிதைக்கப்படுது. எஞ்சிய அமினோ அமிலங்கள் நம் உடலில் தேக்கி வைத்துக் கொள்ள இயலாதனால் அது நைட்ரசன் கழிவுப் பொருட்களாக வெளியேற்றப்படுகிறது. அந்த நைட்ரசன் பகுதி யூரியாக மாற்றப்பட்டு சிறுநீராக வெளியேற்றப்படுகிறது. அதிலிருந்து உற்பத்தி ஆகுதுதான் அம்மோனியா. அந்த அம்மோனியாலிருந்து தான் யூரியா ஆக்கத்திற்கும், அதே நேரத்தில் அமினோ அமிலங்கள் பியூரின், பிரமிடின் போன்ற மூலங்களின் ஆக்கத்திற்கும் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குளுட்டோமைன் பாதையிலும் நேரடி கழிவு நீக்கத்திலும் இந்த அமினோ அமிலங்கள் பங்கு கொள்கின்றன. அப்ப நைட்ரசன் அற்ற பகுதி கிரெப்ஸ் சுழற்சியில் புகுந்து ஆக்சீகரணம் அடைந்து ஆற்றலை உருவாக்கி அந்த ஆற்றல் தான் நம்மளுக்கு கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாற்றம் அடைகிறது. சில சமயங்களில் இது கொழுப்பாக உடலில் சேமிக்கப்படுகின்றன. ஓகே, இதுதான் புரதமாக்கல். இரண்டாவது அடுத்த தலைப்பு அதிலே பாருங்க, யூரியா ஆக்கம். யூரியா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அமினோ அமிலங்கள், எஞ்சிய அமினோ அமிலங்கள் உடலில் சேர்த்து கொள்ள இயலாது. அது வந்து நைட்ரசன் கழிவுப் பொருட்களாக, ஈவன் நைட்ரசன் கழிவுப் பொருட்களிலிருந்து யூரியா வெளியேற்றம், அது சிறுநீராக நம்ம வெளியேற்றம்னு பார்த்தோம். அப்ப இங்க யூரியா ஆக்கம் என்றால் அமினோ அமிலத்திலிருந்து அமினோ தொகுதி நீக்கப்படும் போது, அந்த அமினோ தொகுதி நீக்கப்படும் போது அங்க அமினோ அமிலம் கீட்டோ அமிலமாக மாற்றப்படுவது தோற்றுவிப்பதுதான் அமோனியாவுடைய பெரும்பகுதி யூரியாவாக, அதாவது யூரியாவாக மாற்றம் அடைகிறது. அந்த யூரியாவாக மாற்றம் அடைவதுதான் யூரியா ஆக்கம். அப்போ அமினோ அமிலத்திலிருந்து அமினோ தொகுதி நீக்கப்படும் போது அந்த அமினோ அமிலம் கீட்டோ அமிலமாக மாற்றப்படும் போது தோற்றுவிக்கப்படும் அம்மோனியாவோட பெரும்பகுதிக்கு பேர் தான் யூரியாவாக மாற்றம் அடைகிறது. நைட்ரோஜீனியஸ் கழிவுப் பொருளான, அப்போ நைட்ரோஜீனியஸ் நம்மளும் யூரின்ல வெளியேற்றுற நைட்ரோஜீனியஸ் வேஸ்ட் தான், அதுதான் யூரியா அம்மோனியாலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த நைட்ரோஜீனியஸ் கழிவுப் பொருளான யூரியா ஒரு நாளைக்கு சராசரியாக 30 கிராம்கள் வெளியேற்றப்படுகின்றன. அப்போ இதெல்லாம் நடக்குது எங்கன்னா, யூரியாக்கம் எங்க நடைபெறுகிறதுனா கல்லீரல் நடைபெறுகிறது. கல்லீரல், லிவர், அந்த லிவர்ல தான் இந்த யூரியாக்கம் நடைபெறுகிறதா. அப்போ நைட்ரசன் கழிவுப் பொருளான யூரியா சராசரி ஆவரேஜா ஒரு நாளைக்கு 30 கிராம் வெளியேற்றப்படுகின்றன. அதனால தான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நம்முடைய பிசியாலஜி, ஹியூமன் பிசியாலஜியில் கழிவு நீக்கத்தில் நம்முடைய கிட்னியில் 2 மில்லியனுக்கும் மேற்பட்ட நெஃப்ரான்கள், அந்த 2 மில்லியனுக்கு ஏற்பட்ட நெஃப்ரான்கள் 170க்கும் மேற்பட்ட லிட்டர் ரத்தத்தை வந்து திருப்பியும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுவது தான். அதில் ஒன்று தான் இந்த நைட்ரோஜீனியஸ் கழிவுப் பொருளான யூரியா. அப்போ ஒரு நாளைக்கு யூரியா சராசரியாக 30 கிராம்கள் வெளியேற்றப்படுகின்றன. அப்போ பெரும்பாலான, குறிப்பாக இது எங்க நடக்குதுன்னா கல்லீரல் நடைபெறுகிறது.
கொஸ்டின் கேட்கலாம், யூரியா ஆக்கம் எங்க நடைபெறுகிறதுனா கல்லீரல் நடைபெறுகிறது. அப்ப அந்த யூரியா ஆக்கத்தின் போது இந்த ஆர்னித்தின் இச்சுழற்சி பங்கேற்கதால், இந்த யூரியா ஆக்கத்தின் போது ஆர்னித்தின் சுழற்சி ஏற்படுதால் இதுக்கு வேற பேர் என்னன்னா ஆர்னித்தன் சுழற்சி, ஆர்னிச்சி சுழற்சி என்று கூட இதுக்கு பெயர் வச்சிருக்காங்க. அப்ப இந்த வேதியியல் மாற்றங்களை கிரப்ஸ் என்பவர் கண்டறிந்தமையால் இதற்கு கிரப்ஸ் யூரியா சுழற்சி என்றும் பெயர். அப்ப ஆர்னித்த சுழற்சிக்கு வேற பேர் என்ன, அதை கண்டுபிடிச்ச கிரப்ஸ் பேர்ல வச்சிருக்கிறாங்க, அதுக்கு பேர் தான் கிரப்ஸ் யூரியா சுழற்சி என்று பேர் வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மேற்கூறிய முறையில் கல்லீரலில் உருவாகும் யூரியா புற உற்பத்தி யூரியா என்று அழைக்கிறாங்க. That mean exogenous urea என்று அழைக்கிறாங்க. குறிப்பா கல்லீரல்ல தான் யூரியா ஆக்கம் நடைபெறுது. அதுல ஆர்னித்து சுழற்சியில பங்கேற்பதால் இதுக்கு ஆர்னித்தன் சுழற்சி. இதை முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர் கிரப்ஸ், அதனால இதுக்கு கிரப்ஸ் யூரியா சுழற்சி என்று பெயரு. குறிப்பா கல்லீரல் உருவாக்கும் இந்த யூரியா புற உற்பத்தி urea, that mean exogenous urea என்றும் அழைக்கிறாங்க. அப்ப திசுக்களிலிருந்து அக உற்பத்தி வழி பெறப்பட்ட யூரியா சிறுநீரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து என்ன பண்றாங்க, வெளியேற்றப்படுகிறது. அப்போ செல்லிருந்து தான் திசுக்களுக்கு வருது, திசுக்களிலிருந்து அக உற்பத்தி வழியாக பெறப்பட்ட யூரியா தான். அப்ப அக உள்ளுக்குள்ள அக எக்ஸோஜீனியஸ் இல்லாம புற உற்பத்தியில் வரதான் எக்ஸோஜீனியஸ் சொல்றான். அப்ப திசுக்களிலிருந்தே பெறுகின்ற அக உற்பத்தி வழி பெறப்பட்ட யூரியா சிறுநீரகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறது. இதுதான் புரத வளர்ச்சிதை மாற்றம். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது புரத வளர்ச்சிதை மாற்றத்துல புரதம், நாம் எடுத்துக்கொண்ட புரதம் நம்ம பிளான்ட் சோர்ஸாக இருக்கட்டும், அனிமல் சோர்ஸானா இருக்கட்டும், நாம் எந்த சோர்ஸ் எடுத்தாலுமே புரதம் வந்து நம் உடம்பில் அமினோ அமிலங்களாக மாற்றம் அடைகிறன. அப்போ நம்ம தேவையான அமினோ அமிலங்கள், அதை தான் அமினோ அமிலங்களை ஃபர்தரா அவசியமான அமினோ அமிலங்கள், அவசியமற்ற அமினோ அமிலங்கள் என்று பிரிப்பாங்க. அப்போ அவசியமான அமிலங்கள் நம்ம உடம்பு நார்மலாக உற்பத்தி பண்ணாது. அப்போ நம்ம உணவு மூலமாக எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ தேவையான அமினோ அமிலங்களை தவிர மீதி இருக்கிற அமினோ அமிலங்கள் வெளியேற்றப்படுகிறது. அது நைட்ரோஜனியஸ் வேஸ்டாக, அதுதான் அம்மோனியா யூரியாக சிறுநீரகத்தில் வெளியேற்றப்படுகிறது. இதுக்கு பேர் தான் புரத வளர்ச்சிதை மாற்றம். அப்போ நம்ம சாப்பிட்ட கார்போஹைட்ரேட் நம்மளுக்கு குளுக்கோஸ் ஆகவும், புரதம் அமினோ அமிலங்களாக, குறிப்பாக அமினோ அமிலங்கள் நம்முடைய பில்டிங் பிளாக், கட்டுமான பொருள் என்று அழைக்கிறாங்க. மூன்றாவதாக கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றம். அப்போ நம்ம உணவுல முதல்ல வந்து கார்போஹைட்ரேட்டு, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புரதம், மூன்றாவது கொழுப்பு. அப்போ நாம் எடுத்துக்கிற கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு ஆற்றலே கொடுக்கும், புரதம் வந்து வளர்ச்சியை தீர்மானிக்கும், அதே கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஆற்றலை தரும். கம்பேர்ட் டு கார்போஹைட்ரேட்டை விட கொழுப்பு வந்து அதிகமான ஆற்றலை தருகின்றது. ஓகே, அப்போ கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றம் கார்போஹைட்ரேட்டுக்கு அடுத்த நிலையில், அதாவது கார்போஹைட்ரேட்டை விட அதிக ஆற்றல் தரும் பொருளாக கொழுப்புள்ளது.
உண்மையில் கொழுப்பில் ஆற்றல் சேமிக்கப்படுகிறது. இப்போ எக்ஸாம்பிள் 100 கிராம் கார்போஹைட்ரேட், 100 கிராம் கொழுப்பு. அப்போ 100 கிராம் கார்போஹைட்ரேட் நம்மளுக்கு 4 அல்லது 4.1 கலோரி தான் கொடுக்கும். வேற கொழுப்பு வந்து 9.2 கலோரியை தரும். அப்போ அதிகமான ஆற்றலை தருகின்ற உணவுப் பொருள் எது என்றால் கொழுப்பு. அப்போ அந்த கார்போஹைட்ரேட்டுக்கு அடுத்த நிலையில் ஆற்றல் தரும் பொருளாக தான் கொழுப்பு உள்ளது. உண்மையிலே கொழுப்பில் ஆற்றல் சேமிக்கப்படுகிறது. அப்போ கார்போஹைட்ரேட் மற்றும் புரதத்தை காட்டிலும் கொழுப்பு ஆக்சீகரணம் அடையும் போது அதிக அளவில் நீரை தோற்றுவிக்கிறது. கம்பேர்ட் டு கார்போஹைட்ரேட் புரோட்டீனை விட ஆக்சிடேஷன் ஆகும்போது அதிகமான நீரை தோற்றுவிப்பது எது என்றால் கொழுப்பு. எனவே வறண்ட சூழ்நிலையில் வாழும் விலங்குகள் தங்களது நீர் தேவையை கொழுப்பு ஆக்சிடத்தின் மூலம் பெறுகின்றன. தங்களது நீர் தேவையை கொழுப்பு ஆக்சிடத்தின் மூலம் பெறுகின்றன. எடுத்துக்காட்டாக வறண்ட நிலத்தில் வாழுகின்ற உயிரினங்களாக குறிப்பாக ஒட்டகம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் வாழுகின்ற தகவமைப்பை பெற்றிருக்கிறனால நீரை வந்து கொழுப்பாக சேமித்து வைத்து அதுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த நீர் தேவையை கொழுப்பு ஆக்சிடத்தின் மூலம் பெறுகின்றன. எடுத்துக்காட்டு ஒட்டகம். அதே மாதிரி கங்காரு எலி, கங்காரு கூட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம நீர் தேவையை கொழுப்பாக ஆக்சிகரணம் அடைந்து பெறப்படுகிறது. எலி கூட அதிகமாக நீரை பருகாத விலங்கு. அதில் பார்த்தீங்கன்னா எலி வந்து பார்த்தீங்கன்னா நீர் தேவையை கொழுப்பு ஆக்சிகரணத்து மூலம் பெறுகிறதாம். அப்போ எடுத்துக்காட்டு ஒட்டகம். எதெல்லாம் வந்து நீர் தேவையை கொழுப்பு ஆக்சிகரணமாக பெறுகிறது என்றால் ஆன்சர் வந்து ஒட்டகம், இரண்டாவது கங்காரு, மூன்றாவது எலி போன்ற முது எலும்புகளில் எப்படி இருக்குமா கொழுப்பு வந்து சேமித்து, அதாவது கொழுப்பு திசுக்களில் சேமித்து வைக்கப்படுகின்றன. அப்ப கொழுப்புகள் மாற்றம் அடைந்து கொழுப்பு வந்து கொழுப்பு அமிலங்களாக மாற்றம் அடைவதும் அதை சேமித்து வைக்கப்படுவதும் தான் கொழுப்பு வளர்ச்சிதை வளர் மாற்றத்தில் அடங்கும். அப்ப கொழுப்பு கரைப்பு நொதிகளால் சிறுகுடலில் செரிமானத்தின் போது, அது சிறுகுடல்ல ஸ்மால் இன்டெஸ்டைன்ல செரிமான டைஜஷன் டைம்ல கொழுப்பு வந்து என்னவா மாறுதான், கொழுப்பு அமிலங்களாகவும் கிளைசராகவும் மாற்றம் அடைகின்றன. அப்போ எக்ஸாம்பிள் நம்ம பார்த்ததுல ஏற்கனவே கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸ் ஆகவும், புரதம் வந்து அமினோ அமிலங்களாகவும், கொழுப்பு வந்து கொழுப்பு அமிலங்களாகவும் சிறு கிளைசராலாகவும் மாற்றம் அடைகிறது. இது எங்க நடக்குதான், கொழுப்பு கரைப்பு நொதிகளிலால், அந்த குறிப்பா வந்து பார்த்தோன்னா அந்த கொழுப்பு கரைப்பு நொதிகளால் சிறுகுடலில் நடைபெறுகிறது, ஸ்மால் இன்டெஸ்டைன்ல. அப்ப கொழுப்பு வந்து சிறுகுடல தான் அந்த டைஜஷன் டைம்ல செரிமானத்தின் போது கொழுப்பானது கொழுப்பு அமிலமாகவும் கிளைசராலாகவும் மாற்றம் அடைகிறது. அப்போ குடற்பால் உறிஞ்சுகளால், அந்த வில்லின்னு சொல்லுவாங்க, குடற்பால் உறிஞ்சுகளால் சிறுகுடலில் இருந்து, குறிப்பா வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன்ல சிறுகுடலிருந்து இவை உறிஞ்சிப்பட்டு அந்த கொழுப்பு அமிலங்கள் கொழுப்பு அமிலங்களாகவும் கிளிசராலாகவும் மாற்றம் அடைகின்ற போது இது குடற்பால் உறிஞ்சுகளால் சிறுகுடலிருந்து இவை உறிஞ்சப்பட்டு நிணநீர் நாளங்கள் மூலம் இரத்த ஓட்ட மண்டலத்தை சென்றடைகிறது.
நிணநீர் நாளங்கள் மூலமாக, லிம்ப் நோடு. அப்போ கொழுப்பு வந்து சிறுகுடலிருந்து எவ்வாறு உறிஞ்சப்படுதுன்னா உறிஞ்சி நிணநீர் நாளங்கள் மூலம் இரத்த ஓட்ட மண்டலத்தை சென்றடைகிறது. அப்ப அந்த இரத்தத்தின் மூலமாக கொண்டு செல்லப்பட்ட கொழுப்புகள் தோலுக்கடியில் கொழுப்பு சேமித்து வைக்கப்படுகின்றன. அப்போ ரத்தத்தின் மூலம் கொண்டு செல்லப்பட்ட கொழுப்பெல்லாம் தோலுக்கடியில் எர்கோஸ்ட்ரால் தோலுக்கடியில கொழுப்பு சேமித்து வைக்கப்படுகிறதாம். அதனால தான் விட்டமின் டி கூட பார்த்தீங்கன்னா சன்சைன் விட்டமின், இயற்கை விட்டமின் சொல்லுவாங்க, சூரிய ஒளி விட்டமின் என்று சொல்லுவாங்க. நம்ம தோலுக்கடியில் இருக்கிற அந்த எர்கோஸ்ட்ரால் என்ற கொழுப்பு அது மேல சூரிய ஒளி பட்டாவே நம்மளுக்கு விட்டமின் டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் விட்டமின் டி கூட கொழுப்பில் கரையும் விட்டமின் என்று சொல்றாங்க. குறிப்பாக விட்டமின் வந்து இரண்டு வகையா வகைப்படுத்துறாங்க. ஒன்று நீரில் கரையும் விட்டமின், இரண்டாவது கொழுப்பில் கரையும் விட்டமின். நீரில் கரையும் விட்டமின் வந்து விட்டமின் பியும் சியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி கொழுப்பில் கரையும் விட்டமின் தான் vitamin A, D, E, K. அப்போ ரத்தத்தின் மூலமாக கொண்டு செல்லப்பட்ட கொழுப்புகள் தோலுக்கடியில் கொழுப்பு சேமித்து வைக்கப்படுகிறது. அப்போ இந்த கொழுப்பு சிதை மாற்றத்தின் போது ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி கொழுப்பு அமிலங்களாகவும் கிளைசிராகலாகவும் ஆக்சிகரணம் அடைந்து அதோட சேர்ந்து கரியமில வாயுவாகவும் நீராகவும் மாறுகிறது. அப்ப நம்மளுக்கு சக்தி உருவாகிறது, எனர்ஜி கிடைக்கிறது. அப்ப கொழுப்பு எப்படி நம்ம டைஜஸ்ட் ஆக, அதாவது சிதைவடைகிறதுனா கொழுப்பு அமிலங்களாகவும் கிளைசராலாகவும் ஆக்சிகரணம் அடைந்து கரியமில வாயு கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுகிறது, சக்தி உருவாகிறது. அப்ப சக்தி உயிர் செயலுக்கு உதவுகிறது. அப்ப கரியமில வாயுவும் நீரும் என்ன பண்றாங்க, நுரையீரல் மூலமாக, not only for நுரையீரல் மட்டும் இல்ல, லங்ஸ் வழியா மட்டும் இல்ல, தோல் மூலமாக வெளியேற்றப்படுகின்றன. தோல் வழியாகவும். அப்போ கொழுப்பு சிதை மாற்றத்தின் போது கொழுப்பு அமிலங்கள் கிளைசராலாக ஆக்சினம் அடைந்து அது கரியமிலாகவும் நீராகவும் மாறுகிறது. அதுல சக்தி உருவாகிறது, சக்தி உயிர் செயலுக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாம கரியமில வாயுவும் நீரும் இரண்டு வழியில, ஒன்று நுரையீரல் வழியாகவும் இரண்டாவது தோல் மூலமாக வெளியேற்றப்படுகின்றன. அப்ப கொழுப்பில் மூலக்கூறுகள் நீண்ட சங்கிலியாக அமைந்துள்ளது. அப்போ இரட்டை படை கரிம கூறுகளை பெற்ற கொழுப்பு ஆக்சீகரணம் அடைந்து அந்த கொழுப்பு ஆக்சீகரணம் அடையும் போது தான் இங்க அசிட்டிக் அமிலம் உருவாகிறது. அசிட்டிக் அமிலம், இந்த அசிட்டிக் அமிலம் தான் கிரப் சுழற்சியில புகுந்து கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுகின்றன. அப்போ கிரப் சுழற்சியில குறிப்பாக கார்பன் டை ஆக்சைடு நீராக மாற்றுவது எதுனா அசிட்டிக் அமிலம். அப்போ ஒற்றைப்படை கரிம கூறுகளை பெற்ற கொழுப்புகள் பைருவிக் அமிலமாக மாறுகிறது. அப்போ ஒற்றைப்படை ஒரு சிங்கிளா இருக்கும்போது அது கொழுப்புகள் பைருவிக் அமிலமாக மாறுகிறது. அப்ப இந்த பைருவிக் அமிலம் கல்லீரல் கிளைக்கோஜினாக சேமிக்கப்படுகின்றன. அப்ப எப்படி கொழுப்பு சேமித்து வைக்கப்படுதுன்னா கிளைக்கோஜினாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக, ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா புரதம் வந்து அமினோ அமிலங்களாக, கொழுப்பு வந்து கிளைக்கோஜனாக. குறிப்பாக கொழுப்புகள் பைருவிக் அமிலம் ஏற்கனவே கார்பன் டை ஆக்சைடு நீராக மாறும்போது ஒற்றைப்படை கரிம கூறுகளை பெற்ற கொழுப்புகளுக்கு பேர் தான் பைருவிக் அமிலமாக மாறுது. அப்ப இந்த பைருவிக் அமிலம் கல்லீரலை எப்படி ஸ்டோர் வைக்குதா? கிளைக்கோஜனாக சேமிக்க வைக்கப்படுகிறது. அல்லது கிரப் சுழற்சியில் நுழைந்து அது வந்து என்ன பண்ணுது? கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுகின்றன. இது கொழுப்பு உயிர் மாற்றம். அடுத்து பாருங்க என்சைம். என்சைம் என்பது நொதியின் என்று தமிழ்ல பெயர். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நொதியை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிப்புக்கு நொதியியல் என்று பெயர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நொதி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உயிர் மூலக்கூறுல பயோ கேட்டலிஸ்டாக வேலை செய்யுது. குறிப்பாக வினை ஊக்கியாக செயல்படுகிறது. அப்போ நொதிகளுக்கு முதல் முதல்ல கூனி என்ற ஒரு அறிவியல் அறிஞர் 1878ஆம் ஆண்டு கிரேக்க மொழியில ஈஸ்டில் உள்ளது என பொருள்படும் படியாக என்சைம் என பெயர் வைக்கிறாரு. அப்ப which one of the following scientist who name coined the name enzyme? யாருன்னா ஆன்சர்வா கூனி. 1878ஆம் ஆண்டுல கிரேக்க மொழியில ஈஸ்ட் அதாவது நொதி என்றால் ஈஸ்டில் உள்ளது என பொருள்படும் என்ற பெயர்ல தான் என்சைம் என பெயர் வைக்கிறாரு. அப்ப என்சைம் என்ற பெயர் 1878ல பெயர் வைக்கிறாங்க. குறிப்பாக என்சைம் பொறுத்தவரையும் உயிரிகளில் நொதிகளின் செயல்கள் ஈஸ்டில் தான் முதல் முதல்ல கண்டறிஞ்சாங்க. உயிருடைய நொதிகள், அந்த பயாலஜிக்கல் ஆக்டிவிட்டி, உயிர்களின் நொதிகளின் செயல்கள் ஈஸ்டில் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அப்ப உயிரி செல்களால் உருவாக்கப்பட்ட இந்த கரிம கூட்டு பொருட்கள் தான் நொதிகள் என்றாலும், குறிப்பாக நொதிகள் எப்படி பண்ணாதான் தனித்து இயங்கும் தன்மை வாய்ந்தவை. நம்ம செப்பரேட்டா கூட அது இயங்கக்கூடிய ஒரு தன்மையை பெற்றவை. ஓகே, நாம் சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் கூட பல்வேறு விதமான என்சைம் என்சோலைட்டிக் ஆக்ஷனுக்கெல்லாம் உட்பட்டு தான் நம்மளுக்கு ஜீரணம் டைஜஷன் எல்லாம் நடக்குது. அப்போ உயிரி செல்களால் உருவாக்கப்பட்ட கரிம கூட்டு பொருட்கள் நொதிகள் என்றாலும் இந்த நொதிகள் தனித்து இயங்கும் தன்மை வாய்ந்தவை. அப்போ நொதி என்சைம், ஆங்கிலத்தில் என்சைம் பேரு. இந்த நொதிக்கு என்சைம் என்ற பேர் வச்சவர் கூனி. இது முதல் முதல்ல உயிர்களின் நொதிகளின் செயல்கள் ஈஸ்டில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப அதுக்கு நொதிக்கு கூனி என்னன்னு பேரு எதுல இருந்து எடுத்தார்னா கிரேக்க மொழியில ஈஸ்டில் உள்ளது என பொருள்படுமா. அப்ப உயிர்களின் நொதிகளின் செயல்கள் ஈஸ்டில் தான் முதல் முதலாக கண்டுபிடிக்கிறாங்க. பொதுவான நொதிகளுடைய பொதுவான பண்புகள். இந்த நொதி எப்படி இருக்கும்னா கூழ்ம நிலையில காணப்படும். கூழ்ம நிலையில காணப்படுவதும் வேற மாதிரி கொலாய்டில் நேச்சர்ல இருக்குமா. என்சைம் எளிதில் கரைகின்ற பொருளாக இருக்கும். பொதுவான என்சைமுடைய அதாவது நொதியினுடைய பொதுவான பண்புகளில் முதல் பண்பு கூழ்ம நிலையிலே காணப்படும், எளிதில் கரையும், சில உப்பு கரைசலும் சில கிளிசரிலும் கரைகின்றன. எளிதில் கரைஞ்சாலும் உப்பு கரைசல் கூட உப்பு மற்றும் கிளிசரின் கரைசலும் இது கரையுமா. வேதியியல் வினைகளை தூண்டி விடுகின்றன. அதனாலதான் இதுக்கு பயோ கேட்டலிஸ்ட்.
வேதியியல் வினைகளை, அதாவது ஸ்பீட் அப் the reaction, வேதியியல் வினைகள் பாஸ்டாக நடக்கிறதுக்கு இந்த நொதி வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ வேதியியல் வினைகளை தூண்டி விடுகின்றன. அதே நேரத்தில் வினைகள் முடிந்தவுடன் நொதிகள் வந்து தன்னிலை மாறாது, என்ன பண்ணும், திரும்ப பெறப்படுகின்றன. வினை முடிஞ்ச உடனே வினைகள் முடிந்தவுடன் நொதிகள் தன்னிலை மாறாமல் திரும்ப பெறப்படுகின்றன. அப்போ நிலையான கூட்டு பொருளாக இருப்பதில்லை. நொதிகள் வந்து நிலையான கூட்டு பொருளாக இருப்பதில்லை. அப்போ ஒவ்வொரு நொதியும் தனது சாதகமான வெப்பநிலையில் உயர் விகிதத்தில் செயல்படுகிறது. அப்போ தனக்கு அது சூட்டபிள் கண்டிஷன்ல வெப்பநிலையில உயர் விகிதத்தில் செயல்படுமா. அடுத்து பாருங்க, வெப்பநிலை மிக அதிகரித்தாலும் குறைந்தாலும் நொதிகள் செயல்படுவதில்லை. அதனால தான் என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு நொதியும் தனக்கு, அதாவது சூட்டபிள் கண்டிஷன், தனது சாதகமான வெப்பநிலையில் உயர் விகிதத்தில் செயல்படுகிறதா. அதனால வெப்பநிலை மிக அதிகரித்தாலும் அதே நேரம் வெப்பநிலை மிக குறைந்தாலும் அந்த இடத்துல நொதிகள் செயல்படுவதில்லை. அப்போ நொதிகளை அதன் கரைசலிருந்து சாராயத்தினால் படிகமாக்கலாம். அப்போ ஒவ்வொரு நொதியும் அதற்கென ஒரு குறிப்பிட்ட பணியை மட்டுமே மேற்கொள்கிறது. அதனால தான் நொதிகள் வந்து தனித்தன்மை உடையது. அமிலத்தன்மையில் நொதிகள் பொதுவாக விரைந்து செயல்படும். ஆசிட் கண்டென்ட்ல வந்து குறிப்பாக இது வேகமாக செயல்படுமா. அதனால தான் வந்து பார்த்தோன்னா நம்முடைய உடல், குறிப்பாக நம்முடைய சிறுகுடலில் ஜீரண அமிலமாக கருதப்படுகின்ற ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இயற்கையாகவே நம்முடைய குடல், அதாவது நம்முடைய சிறுகுடல்ல வந்து செக்ரேட் ஆகுது. அதுதான் நம்மளுக்கு டைஜஸ்டிவ் என்ஜிமாக செயல்படுது. எக்ஸாம்பிள் நம்முடைய உமிழ்நீர், சலவரி கிளான்ஸ். சலவரி கிளான்ஸ் வந்து பார்த்தா அதனுடைய pH வந்து 6 முதல் 8. அதே மாதிரி நம்முடைய குறிப்பாக ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், நம்முடைய வயிற்றுல சுரக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஒரு ஆசிட் இல்லையா, அதுவும் பர்டிகுலராக குறிப்பாக 2 pHல் இருக்கும். அப்போ அந்த அமிலத்தன்மையில் நொதிகள் பொதுவாக விரைந்து செயல்படுவதற்கு காரணம் என்ன, அசிடிக் நேச்சராக இருக்கும். அதனால தான் நம்முடைய உடம்புல குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டாக நம்முடைய சாப்பிட்ட பிறகு நம்முடைய வாயில குறிப்பாக உமிழ்நீரில் இருக்கிற அந்த சலவரி கிளான்ஸும் சரி, அதே நேரத்தில் நம்முடைய சிறுகுடல சுரக்கிற ஹைட்ரோகுளோரிக் அமிலமும், இது இரண்டுமே நம்முடைய உணவு மூலக்கூறுகளை செயல்பட்டு தான் நம்மளுக்கு பெரிய மூலக்கூறுகளை சிறு மூலக்கூறுகளாக மாற்றி அது நம்மளுக்கு ஜீரணத்தை உருவாக்கும். அதனால தான் நம்முடைய ஒரு நாளைக்கு வந்து நம்முடைய உமிழ்நீர் பொறுத்தவரையும் 1000லிருந்து 1500 மில்லி லிட்டர், அதாவது 1லிருந்து 1.5 லிட்டர் வந்து செக்ரேட் ஆகும். அப்போ உமிழ்நீருடைய முக்கியமான வேலையே நம்ம உணவு மூலக்கூறுகளில பெரிய உணவு மூலக்கூறுகள்லாம் சிறிய உணவு மூலக்கூறுகளாகவும், அதே நேரத்தில் நம்முடைய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவுகளை பற்று அது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரணத்துக்கு காரணமாகிறது.
அதனால தான் அமிலத்தன்மையில் நொதிகள் பொதுவாக விரைந்து செயல்படுகின்றன. அப்போ நம்முடைய டைஜஷன், நம்முடைய சாப்பிட்ற உணவுகளில் சரியான ஜீரணம் ஆகுவதில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடைய பங்கு முக்கிய பங்கு. அப்போ இன்ப்ராப்பராக நம்மளுக்கு இன்டைஜஷன் ஆச்சுன்னா ஆசிட், நம்மளோட வயிற்றுல இருக்கிற ஆசிட் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகும். அப்போ அதிகமான இன்டைஜஷன் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அசிடிட்டி அலாக நிறைய இருக்கும். குறிப்பாக அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த அமிலம் அதிகமான செக்ரேட் ஆனாதான் நம்மளுக்கு அல்சரை போன்ற அந்த ஸ்கின் எல்லாம் நம்மளுக்கு குறிப்பாக சிறுகுடல்கள் டேன் ஆகக்கூடிய அளவுக்கு அமிலத்தினுடைய தன்மை அதிகரிக்கும் போது நம்மளுக்கு அல்சர் போன்ற உவாதங்கள் ஏற்பட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரி வயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான நேரத்தில் நம்மளால சாப்பிட முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்போ அமிலத்தன்மையில நொதிகள் பொதுவாக விரைந்து செயல்படுகின்றன. அப்போ வேதியியல் அமைப்பு, ஒவ்வொரு நொதி ஒவ்வொன்றும் ஒரு தனித்த ஜீனால் உற்பத்தி செய்யப்படுவதால் அப்ப நொதிகள் அனைத்துமே புரதங்களாக உள்ளன. அப்ப enzyme, all enzyme are protein. அப்ப நொதி ஒவ்வொன்றுமே ஒரு தனித்த ஜீனால் உற்பத்தி செய்யப்படுவதால் நொதிகள் அனைத்தும் நம்மளுக்கு புரதங்களாக உள்ளன. இதை தான் வந்து ஒன் என்சைம், ஒரு ஜீன் ஒரு நொதி, ஒன் ஜீன் ஒன் என்சைம் கான்செப்டை கூட பார்த்தா பிட்டில் மற்றும் டேட்டம் அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க தான் முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வேதியியல் அமைப்பை பொறுத்தவரையும் நொதி ஒவ்வொன்றும் ஒரு தனித்த ஜீனினால் உற்பத்தி செய்யப்படுவதால் நொதிகள் அனைத்தும் புரதங்களாக உள்ளன. அப்ப நீரில் கரையும் போது நொதிகள் வந்து நீரில் கரையும் போது அது வெப்பமடையும் போதும் இயல்பினை இழந்து விடுகிறது. நொதிகள் நீரில் கரையும் போது அல்லது வெப்பமடையும் போது அதனுடைய நொதியின் இயல்பினை இழந்து விடுகின்றன. சில நொதிகள் புரதங்களால் மட்டுமே ஆக்கப்பட்டுள்ளன. ஆல் என்சைம், பர்டிகுலர் என்சைம் வந்து பார்த்தீங்கன்னா is made up of protein. அதனால தான் சில நொதிகள் புரதத்தால் மட்டுமே ஆக்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டு அமலேஸ், யூரலேஸ். ஆனால் பல நொதிகளில் புரதம் இல்லாத பிரிதொரு பொருளுடன் இணைப்பு தொகுதியாக காணப்படுகிறது. அப்ப புரத பகுதி குறை நொதி எனப்படுகிறது. இந்த இவ்விரு தொகுதிகளையும் கொண்ட நொதி நொதி முழுமை நொதி என்று அழைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் வந்து சில நொதிகள் புரதங்களால் மட்டுமே ஆக்கப்பட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு அமலேஸ், யூரலேஸ். அப்ப பல நொதிகளில் புரதமல்லாத பிரிதொரு பொருளுடன் இணைப்பு தொகுதியாக காணப்படுது. அது பேரு புரத பகுதி குறை நொதி என்றும், இவ்விரு ரெண்டுமே சேர்ந்திருந்தா அது முழுமை நொதி என்று அழைக்கிறாங்க. புரதம் இல்லாத பிரிதொரு பொருளுடன் இணைக்கின்ற தொகுதிக்கு பேரு புரத பகுதி குறை நொதின்னு சொல்றாங்க. ரெண்டுமே சேர்ந்திருந்தா புரதமோ புரதம் அல்லாத ரெண்டு பகுதியுமே இருந்தா அதுக்கு வந்து நொதி முழுமை தொதி என்று அழைக்கிறாங்க. அப்போ குறை நொதி அதோட சேர்ந்து இணைப்பு நொதி, அப்போதான் அது வந்து முழு நொதியாக மாறுகிறன. அப்போ இணைப்பு தொகுதி, அந்த இணைப்பு தொகுதி பொறுத்தவரையும் அது ஒரு உலோகமாகவோ அல்லது அமிலமாகவோ காணப்படாத இவை தூண்டுவிப்பான்கள், that mean activator, துணை நொதிகள், கோஎன்சைம் என ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்ப இணைப்பு நொதி எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம் நம்ம. குறை நொதி அதோட சேர்ந்து இணைப்பு நொதி முழு நொதியாக மாறும்போது அந்த இணைப்பு தொகுதி ஒரு உலோகமாகவோ அல்லது அமிலமாகவோ காணப்படாத அந்த இதுக்கு பேர் என்னன்னா தூண்டுவிப்பான், ஆக்டிவேட்டார், அதோட சேர்ந்து கோஎன்சைம் என இரு வகையாக பிரிக்கிறாங்க. இதுல முதல்ல வந்து தூண்டுவிப்பான். தூண்டுவிப்பானை பொறுத்தவரையும் இது இணைப்பு தொகுதி ஒரு உலோகமாக இருப்பின் இது தூண்டுவிப்பான் எனப்படுகிறது. மெட்டலா இருக்கும்போது இது வந்து பார்த்தோன்னா தூண்டுவிப்பான் என்று அழைக்கிறாங்க. எடுத்துக்காட்டு கால்சியம், ஈவன் வந்து பார்த்தோன்னா potassium, ferrous, sodium, magnesium, chromium, molybdenum, ஜிங்கெல்லாம் தூண்டுவிப்பானுக்கு எடுத்துக்காட்டாகும். அப்போ இணைப்பு தொகுதி ஒரு உலோகமாக இருப்பின் அது தூண்டுவிப்பான். அந்த உலோகம்னா மெட்டலா இருக்கும்போது எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்தோம் calcium, potassium, ferrous, sodium, manganese, chromium, molybdenum, even துத்தநாகமெல்லாம் தூண்டுவிப்பனாக பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். Thank you.